சார், பேஷண்ட்டு கண் விழிச்சிட்டாங்க, நர்ஸ் சொல்ல விக்ரமும் கதிரும் வேகமாக உள்ளே போனாங்க. மது, இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லண்ணா, ஆனால் கையும் காலும் தான் ரொம்ப வலிக்குது. உன்னை யார் தனியாக வண்டி எடுத்துக்கிட்டு வர சொன்னது? வீட்டில் தான் அத்தனை கார் இருக்குல்ல, யாராவது ஒரு டிரைவரை கூட்டிக்கிட்டு வர வேண்டியது தானே? நீ முதல்ல எதுக்கு இங்கே வந்த? என்னோடய ஃப்ரெண்டு டீனா இருக்கால்ல, அவளோட பர்த்டே பார்ட்டிக்கு வந்தேன். எல்லா நேரமும் கார்லேயே வர முடியாதுல்ல, அதனால தான் நான் இண்டிபெண்ட்டாக ஸ்கூட்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஒழுங்காக தான் நான் வந்தேன். பின்னாடி வந்த அந்த பைக்காரன் தான் ராங் ரூட்டில் வந்து என்னை இடிச்சிட்டான். என்னோடய வண்டி பர்ஸெல்லாம் எங்கே இருக்குது? எல்லாம் இங்கே தான் இருக்குது. சரிக்க போதும், கிளம்பு. கதிர், நீ போய் பில் பே பண்ணிட்டு வந்துரு. வீட்டுக்கு போனதும் அம்மா என்ன சொல்ல போகிறாங்களோ. நடக்க முடியுமா மது? முடியும்ண்ணா. இல்லைன்னா நான் தூக்கிட்டு போகவா? இல்லை வேண்டாண்ணா, நான் நடந்தே வரேன். தானியா வேக வேகமாக பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டுருக்க அகல்யா கால் பண்ணா. சொல்லு அகல்யா. என்னடி 2 தடவை கால் பண்ண எடுக்கவே இல்லை. இல்லை அகல்யா, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஹாஸ்பிட்டலா? ஏன், யாருக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பதறாத. நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஐயோ, லேசான காயம்தான். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க அண்ணன் வந்ததும் விட்டுட்டு வர லேட் ஆயிடுச்சு. சரி, நீ வீட்டுக்கு வந்துட்டியா? வந்துட்டே இருக்கேன். சரி, நீ எதுக்கு கால் பண்ண? இன்னைக்கு எம்டியும் அவங்களோட பையனும் வந்தாங்க. என்னடி சொல்கிற, எம்டி பையனா? ஆமாம் தானியா. என்ன விஷயமா வந்திருந்தாங்க? எல்லாருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கொடுக்க போகிறாங்களாம். டிசம்பர் 1லேருந்து எல்லோரும் யூனிஃபார்மில் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதோட இன்னொரு விஷயம் தெரியுமா? எம்டி உன்னை பற்றி விசாரித்தார். என்னை பற்றியா? என்னடி சொல்கிற? நிஜமாவே தானியா, மேனேஜர் உன்னை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருப்பார் போல இருக்கு. வந்த உடனே உன்னை பற்றி கேட்டார். நீ இந்த மாதிரி நினைவு நாளுக்கு லீவ் போட்டிருக்கேன்னு சொன்னதும் ரொம்ப ஃபீல் பண்ணார். அதோட அந்த பொண்ணுக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை வந்து தயங்காமல் பார்க்க சொல்லுங்கன்னு சொன்னார். நிஜமாவா சொல்கிற? சத்தியமாக சொல்கிறேன். அந்த வார்த்தை தானியாவுக்கு ஒரு விதமான நெகிழ்ச்சியை ஏற்படுத்த, சரி அகல்யா, நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன், திங்கக்கிழமை பேசலாம், வச்சுட்டுமா? சரிடி, பார்த்து பத்திரமா போ.
தானியா வேக வேகமாக வீட்டுக்கு நடந்து வர ராகவன் வாசல்லே நின்றுக்கிட்டு இருந்தார். ஏன் தானியா, ஏன் இவ்வளோ நேரம்? இல்லை பெரியப்பா, வர வழியில் ஒரு ஆக்சிடெண்ட். ஆக்சிடெண்ட்டா? உனக்கு ஒன்றும் ஆகலையே? எனக்கு ஒன்றும் இல்லை பெரியப்பா, ஸ்கூட்டியில் வந்த பொண்ணுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க அண்ணன் வந்ததும் சொல்லி விட்டுட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. உங்கள் பெரியம்மா வேற கவலையாக உட்காந்துட்ருக்கா. சரி சரி, போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வா, சாப்பிட்லாம். நேரம் உட்காந்து சாப்பிட லதா ஏற்கனவே சாப்பிட்டு போய் படுத்துட்டா. கஸ்தூரி, லதாவை கொஞ்சம் கூட்டிகிட்டு வாயேன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஏய் லதா, உன்னை அப்பா கூப்பிட்றாரு, எழுந்து வா, ஏதோ முக்கியமாக பேசணுமா. என்ன அட்வைஸ் பண்ணி உயிரை எடுக்க போகிறீங்களா? எதுவாக இருந்தாலும் அவகிட்டயே சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருது. லதா போர்வையை இழுத்து முடிக்க, அப்பா கூப்பிட்றாரு வாடி. அம்மா நான் தூங்கிட்டேன்னு போய் சொல்லு போ. என்னாச்சு கஸ்தூரி? அவள் தூங்கிட்டாங்க, நீங்கள் விஷயத்த சொல்லுங்கள். தானியா, நாளைக்கு உன்னையும் லதாவையும் பொண்ணு பார்க்க வராங்க. என்ன பெரியப்பா சொல்கிறீங்க? ஆமாம், என்னோடய ஃப்ரெண்டு ரங்கநாதன் இருக்காருல்ல, அவர்கிட்ட ஒரு நல்ல வரன் இருந்தால் சொல்ல சொன்னேன். அவருக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சொன்னார். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. நம்மளை பற்றி சொன்னதும் அவங்க நாளைக்கே பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டாங்களாம். மாப்பிள்ளையோட குடும்பம் மற்றதெல்லாம் விசாரிச்சிங்களா? அவங்களுக்கு போரூர் தான் வீடு. மாப்பிள்ளையோட அப்பா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாராம். பெரிய பையன் ITI முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். சின்ன பையன் MBA முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கானாம். அப்படியா? பசங்க ரெண்டு பேரை பற்றி விசாரித்த வரைக்கும் ரொம்ப நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. ஏன் பெரியப்பா, ஒரே நேரத்தில் ரெண்டு கல்யாணம்னா சமாளிக்க முடியுமா? நாளைக்கு முதல்ல வரட்டும் தானியா, அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு பார்க்கலாம். நாமளே ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். சரிங்க பெரியப்பா. நாளைக்கு எத்தனை மணிக்கு வராங்க? 11 மணிக்கு. கஸ்தூரி, நாளைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிரு. சரிங்க. ஆமாம், நாளைக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? நான் லீவு சொல்லிட்டேன். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பொழுது அழகாய் விடிந்தது. லதா பழக்கம் போல் 9 மணிக்கு எழுந்திருக்க, ஏய் லதா, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, எழுந்து போய் முதல்ல குளிச்சுட்டு வா. பொண்ணு பார்க்கவா? என்ன திடீர்னு? நேற்று இதை சொல்ல தான் அப்பா கூப்பிட்டாரு, நீ வரவே இல்லை. சரி, சீக்கிரம் போய் ரெடியாகு.
தானியா கஸ்தூரி கூட எல்லா வேலையும் முடிச்சுட்டு 10 மணிக்கா குளிக்க போனா. அவளும் குளிச்சுட்டு ரெடியாக சரியாக 11 மணிக்கெல்லாம் வீட்டு வாசலில் கார் வந்து நின்றுடுச்சு. ராகவன் வாசலுக்கு சென்று வரவேற்க, வாரங்கநாதா வாங்க வாங்க, எல்லாரும் உள்ளே வாங்க. கஸ்தூரியும் பின்னாடியே வந்து எல்லாரும் வாங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க கஸ்தூரி கொடுக்க எல்லாரும் ஆசுவாசமாக உட்காந்து தண்ணி குடித்தாங்க. ஒரு 2 நிமிஷம் அங்கே மௌனம் நிலவ, எல்லாரும் இப்படி அமைதியாக இருந்தால் எப்படி? சரி நானே சொல்கிறேன். என் பேர் மீனாட்சி, இவர் என் வீட்டுக்காரர் சுந்தரம், இவன் என் பெரிய பையன் தனசேகர், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். இவன் என் சின்ன பையன் குணசேகர், இவனும் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறான். அக்கா தங்கச்சியாக இருந்தால் பொண்ணோட ஒன்று ஒத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி பொண்ணு அமைஞ்சால் பரவாயில்லன்னு தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் ரங்கநாதன் சார் உங்களை பற்றி சொன்னார். சரி நாளை தள்ளி போட வேண்டான்னு உடனே பொண்ணு பார்க்க வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா. என் பேர் ராகவன், நான் ஒரு துணிக்கடையில் வேலை பார்க்குறேன். இவ கஸ்தூரி என்னோட மனைவி. எங்களுக்கு எல்லாமே இவ தான். சரி பொண்ணை வர சொன்னீங்கன்னா பார்த்துட்டு முடிவு பண்ணிடலாம். அம்மா தானியா, லதா 2 பேரும் வாங்க. போய் 2 பேர்கிட்டையும் காஃபி கொடுத்து விடு கஸ்தூரி. கஸ்தூரி தானியா கிட்ட காஃபியை கொடுத்து விட லதா கூட வந்து சும்மா நின்றுக்கிட்டு இருந்தா. அவள் என் பெரிய பொண்ணு லதா, இவ என் தம்பி பொண்ணு தானியா. தம்பி பொண்ணா? ஆமாங்க, என் தம்பியும் தம்பி சம்சாரமும் ஒரு விபத்தில் தவறிட்டாங்க. குழந்தையிலேருந்து இவளை எங்கள் பொண்ணாவே வளர்க்குறோம். அப்படியா? இங்கே வாமா, உன் பேர்? தானியா. இப்படி உட்காரு. இவ தான் சின்னவளா? ஆமாம்மா. என்னம்மா படிச்சிருக்க? பிஎஸ்சி. ஏதாவது ஒர்க் பண்ணுறியா? ஆமாம்மா, பூந்தமல்லியில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். நீயும் வந்து இப்படி உட்காருமா. லதாவும் பக்கத்தில் வந்து உட்கார, நீ என்னம்மா படிச்சிருக்க? லதா திரு திருன்னு முழிக்க, அவளுக்கு 12வதுக்கு மேலே படிப்பு ஏறல, 12வதுலேயே ஃபெயில் ஆயிட்டா. இப்போது டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கா. அப்படியா? மீனாட்சி தன்னோட 2 பசங்களையும் பார்க்க 2 பேரும் சம்மதங்கிற மாதிரி தலையாட்டினாங்க. அம்மா தன்னோட வீட்டுக்காரரையும் பார்க்க அவரும் கண்ணாலேயே சம்மதம் சொல்லிட்டாரு. சின்னவன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு 2 வார்த்தை பேசலாமா? ராகவன் அமைதியாக இருக்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம். சரிங்க, அந்த ரூமில் போய் பேசுங்க. நீ என்னடா நீ பேச போறியா? அதெல்லாம் வேண்டாம்மா, நீங்கள் சொன்னால் சரிதான் பெரியவன் சொல்ல தானியா தயக்கமாக ராகவனை பார்த்தா. பரவாயில்ல தானியா, போ.
தானியாவும் குணாவும் ரூமுக்குள்ளே போக, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? தானியா அமைதியாக இருக்க, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக இப்போவே சொல்லிடுங்க. எங்கள் பெரியம்மா பெரியப்பாவுக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே தான். சரிங்க, இது போதும். ரெண்டு பேரும் வெளியே வர குணா சம்மதங்கிற மாதிரி கண்ணை சுமுட்டினா. அப்புறம் மேற்கொண்டு பேசுவோமா? உங்கள் எதிர்பார்ப்பு என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா. அவங்க எதிர்பார்ப்பு என்னன்னு மீனாட்சி அம்மா சொன்னதும் அந்த குடும்பமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறேன். அப்படி அவங்க எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?